Hello guys, இன்றைக்கி நம்ம the boxer மன்வாவோட சிக்ஸ்த் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் ரெண்டு பேரும் சண்டை போட நேருக்கு நேராக நின்றதோட இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் ரியல் ஃபைட்டே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நேரத்தில் வீரன்கள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பார்த்துக்கலாம். ஜெய் யோசிச்சுட்ருக்கான், பதட்டப்படாதடா ஜெய், காமா இரு, நம்ம பிளான் பண்ணதை பண்ணால் போதும், இவனை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சுட்டே இருக்கான். ஆனால் இருந்தாலும் ஒரு யோசனை வருது, எனக்கு தெரியும் இவனை வின் பண்ணவே முடியாது, இருந்தாலும் நான் விட்டு கொடுக்குறதா இல்லை இன்றைக்கி. அப்போ ரியு சொல்கிறான், ஏய் ஹலோ ஜெய், நான் இங்கே தான்ப்பா இருக்கேன், எங்கிட்டோ பார்த்து யோசிச்சுட்ருக்கியப்பான்னு சொல்லி முறைச்சி பார்க்குறான். ஜெய் பயத்தோட பஞ்ச் பண்ண ரெடி ஆகிட்டான். நான் அவனை ஃபாஸ்ட்டாகவும் அடிக்கணும், அதை விட ஹார்டாகவும் அடிக்கணும், அப்போ தான் அவனை வின் பண்ண முடியும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டான். But no use. ரியு எல்லா அடியிலிருந்தும் விலகி எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். ஜே அவன் மேலே ஒரு பஞ்ச் விட்டால் கூட அவன் காடை விட்டுருவான், எனக்கு வாய்ப்பு இருக்கும்னு ஜே கண்டினியூஸாக பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் ரியு சொல்கிறான், வாய்ப்பு இல்லை ராஜா, இது என் கேமு, அவ்வளோ சீக்கிரமாக ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறியா? சுற்றி நிற்கிறவங்கன்னா பாருடா அந்த பொடியனை. ஜே ஒரு அடியாச்சும் பற்றும்னு கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கான். நேராக பஞ்ச் பண்ணால் கீழே குனிகிறான், கீழேருந்து பஞ்ச் பண்ணால் சைடில் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் ரியு. ஜேவை நீ மாங்கு மாங்குன்னு அடித்து என்னப்பா பிரயோஜனம், ஒரு அடியாச்சும் என் மேலே பட்டிருக்கானு பாரு நக்கலாக சொல்கிறான் ரியு. அடினா எப்படி இருக்குன்னு தெரியுமா? கொடுத்தான் பாருங்க ஒரு குடு மூக்கில், கொடுத்துல குடங்குடமாக ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது ஜே முகத்துலேருந்து. ஜே நினைக்கிறான், பாக்ஸிங்கில் ஃபஸ்ட்டு ஷாட்டு யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் அப்பர் ஹேண்டாக இருப்பாங்க, இவன் என்னை அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு கண் மறுபடியும் ஃபைட்லேயே இருக்கான். என்னப்பா ஒரு அடிக்கே ஃப்ரீஸ் ஆகிட்ட, வா இன்னும் ஃபைட் முடியலைன்னு ரியோ கூப்பிட்றான். நான் உன்னை இன்றைக்கி சும்மா விட்றதாவே இல்லைடா ஜெயின்னு ரியோ சொல்கிறான். நீ என்ன தான் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னு என்கிட்ட காட்டு காட்டுறா, நீ கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குடான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான் ரியு. ஜெய் மறுபடியும் அடிக்க போகும்போது எஸ்கேப் ஆனது இல்லாமல் ஆத்தாடி அடித்தான் பாருங்க பஞ்சு ஃபேஸில். ஜேக்கு பேயே அடி போச்சு. பிளட்டு ஆல்ரெடி வந்ததை விட இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஜேன்னு ரியு நக்கலாக சிரிக்கிறான். ஜே நினைக்கிறான், நான் நினச்சதை விட இவன் டிஃப்ரெண்ட் லெவலாக இருக்கான், பரவாயில்ல, இன்றைக்கி நான் விட்டு கொடுக்குறதா இல்லை, இவன் இப்படி டிஃப்ரெண்ட் லெவலாக இருக்கிறனால தான் இவனை யாரும் ஈஸியாக ஜெயிக்கவே முடியல போல்.
ஜே நினைக்கிறான், என் பிளான் பி என்னாச்சு, நான் அவன் அடித்த அடியில் ஒரு தடவை குழம்பி போயிட்டேன், என் மைண்டெல்லாம் பிளாங்காக இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணுறது? புள்ளி காய்ஸில் ஆரஞ்சு ஹேர்காரன், எனக்கு தெரியும்ப்பா ரியூவை யாரும் மேட்ச்சில் செவிக்கவே முடியாதுன்னு. அப்போ கிரே ஹேர்காரன் சொல்கிறான், வாயை மூடுறா, அவன் விட்ட விடல என் மூக்கே போச்சேடா, பேசுகிறான் பேச்சு, நீ வாங்கியிருந்தா தெரியும்டா உனக்குன்னு கிரே ஹேர்காரன் சொல்லிக்கிட்டே இருக்கான். ரியு ஜே கிட்ட சொல்கிறான், என்னப்பா கிவ் அப் பண்ணுறியா? அதுக்கு ஜே சொல்கிறான், இல்லை நான் இன்றைக்கி விட்டு கொடுக்குறதா இல்லை, நான் ஏன்டா கிவ் அப் பண்ணணுன்னு தைரியமாக சொல்கிறான் ஜே. தம்பி இது ஃபன்னு இல்லைப்பா, இது சீக்கிரம் முடிய போகுதுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ரியு. இந்த டைம் நான் காடை இறக்கக்கூடாது, அட்டாக்கை தடுக்கணும்னு ஜே ரெடி ஆகிட்டான். அவன் டயர்டானா போதும், என்னால் அப்போ வின் பண்ண முடியும்னு காடை டைட்டாக பிடிச்சபடி நிற்கிறான் ஜே. உன் கண்ணு எனக்கு பிடிச்சிருக்குப்பா, ஸ்டார்ட் பண்ணுன்னு ரியு சிரித்தபடி சொல்கிறான். ரவுண்ட் டூவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரியு ஒரு கையில் ஃபைட்டுக்கு இறங்கிட்டான். ஜே நினைக்கிறான், இவன் ஒரு கையில் தான் இறங்கியிருக்கான், ஈஸியாக நம்ம தடுத்துடலாம்னு. ஆனால் அவன் ஒரு கையில் விடுற பஞ்சு என்னால் தடுக்கவே முடியலன்னு ஜே நினைக்கிறான். என் கார்டை டைட்டாக பிடிக்கணும், அப்போ தான் எஸ்கேப் ஆக முடியும்னு ஜே நினைக்கிறான். ஆனால் ரியு சீரியஸாக பஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஜே அடி வாங்கிட்டே இருக்கான் கண்டினியூஸாக. கிட்ட வந்து வயிற்றுலே கொடுத்தான் பாருங்க பஞ்சு, ஜேவால் நிற்க கூட முடியலை, வயிற்றை பிடிச்சபடி நிற்கிறான். அப்போ இதான்ப்பா எனக்கு நல்லா இருக்கும்னு அப்போ ஜேயோட ஃபேஸை பார்த்து இதான்ப்பா எனக்கு நல்லா இருக்குன்னு சிரிச்சிட்டே இருக்கேன் ரியு. அவன் தலைக்கு குறி வைக்கிற மாதிரி வச்சு ஏமாற்றி என்னை வயிற்றுல குத்திருக்கான்னு அப்போ தான் ஜேகே புரியுது என்ன நடந்துச்சுன்னு. இருந்தாலும் நான் காடை இறக்க மாட்டேன் ரியு, இது இதுக்கு மேலே போனால் நல்லா இருக்காதுன்னு சீரியஸாக பஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். இந்த சைடு விலகி வந்து வயிற்றுல இந்த சைடு ஒரு குத்து, அந்த சைடு போய் அந்த சைடு குத்துன்னு மாற்றி மாற்றி குத்திக்கிட்டே இருக்கான் ஜேவை. ஆனால் ஜே காடை இறக்குறதா இல்லை, அவ்வளோ வழியிலையும். புள்ளிகாசில் என்னடா இவன் இவ்வளோ அடி வாங்கியும் அப்படியே நிற்கிறான். ஓப்பனிங் கிடைக்கும்னு வெயிட் பண்ணுறான் ஜே. ரியு ஒரு கட்டத்துக்கு மேலே அடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டான். இதுதான் நல்ல வாய்ப்புன்னு அடிக்க ரெடி ஆகிட்டான் ஜே. எனக்கு ஒரு பஞ்ச் பண்ணால் போதும், பஞ்ச் பண்ணுடான்னு ஜே கத்துனபடி குத்த போகிறான். ஆனால் அதுலேருந்தும் ரியு விலகி சரியான பஞ்ச் ஒன்று திரும்பி கொடுத்தான் பாருங்க ஃபேஸில். ஜேக்கு என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே தெரில. அவ்வளோ பெரிய அடி வாங்கி கீழே விழுகிற ஸ்டேஜில் இருக்கான். இதோட எபிசோட் சிக்ஸ் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ்.